அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி 2ஆம் வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வலம் வருகிறார். பிற்பகுதியில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பல மடங்கு நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும் போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் மிக முக்கியமான இரு இடங்களையும் இந்த தருணத்தில் வலுப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் கைகூடுவதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்கள் விரும்பி காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் பூர்த்தியாகும் வேலையாக அமைகிறது. கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. பிற்பகுதியில் முற்பகுதியில் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் மங்களக்காரகரான செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெற்று மிக அதீத பலத்துடன் வலம் வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக தடையில்லாமல் கைகூடும் சிறப்பான வேலையாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலுமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பை மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாய் உச்சபலம் பெற்று வலுவாக வலம் வருவதால் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட அவற்றில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்களுக்கு நல்ல தீர்வை இந்த தருணத்தில் மங்களக்காரகரான செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். சொத்துக்கள் மூலம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். புதிதாக சொத்துக்களை வாங்குவது உட்பட பல நல்ல மாற்றங்களை நிறைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தின் இறுதியில் மிக வலுவாக ஐந்தில் நுழைகிறார். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் உண்டு. ஆனால் அவர் ஐந்தாம் இடத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் தந்தை வழி உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நிச்சயமாக விலகும். உடன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மனஸ்தாபங்கள் விலகுவதால் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் பிற்பகுதியில் சுக்கிரன் நுழைவதால் அரசியல் கலைத்துறையில் எதிர்பார்ப்பதை விட மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் அமோகமான வளர்ச்சி காணக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான ராகு மற்றும் புதனுடன் இணைந்து ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை லாபஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். எனவே இந்த வேளையில் ஐந்தில் சஞ்சரிக்கும் புதனின் அமைப்பால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி சிரமம் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சரி செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மதிநுட்பத்தின் ஆற்றல் வெளிப்படுவதால் நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் வேலையாக அமைய போகிறது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உண்டு. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் லாபஸ்தானத்திலே அமர்ந்து வலம் வருகிறார். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கும்.
எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாமல் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் ரெட்டிப்பு லாபம் உண்டு. இதைவிட ஒன்பதில் குரு பகவானும் யோகஸ்தானத்தில் சனியும் வலம் வருகின்றன. நிழல் கிரகமான ராகு கேதுவை விட ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் அமைப்பால் பல வகையில் நல்ல செய்தி உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிச்சயமாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த தருணமாக இந்த வேலை உறுதியாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசியில் குருவின் சுப பார்வை கிடைப்பதோடு 3, 5 ஆகிய இடங்களிலும் கிடைப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி காணும் சிறப்பான வேளையாக நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. இந்த கிரகநிலைகள் அனைத்தையும் விட அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தில் சனி வலம் வருகிறாருங்க. சனி ரூணரோக சத்ருஸ்தானமாகிய யோகஸ்தானத்தில் வலம் வருவதால் சிறு முயற்சியிலே புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வருமானம் உயரக்கூடிய வகையில் அனைத்து காரிய தடைகளும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியை பெறும் அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. புதிதாக ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு முயற்சி செய்தாலும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தும் சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை சனி பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் அமோகமான நன்மை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் வேலையாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய விருப்பம் நிறைந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை கிடைக்கும் ஒரு சிறந்த வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.